குன்றுகள் தோறும் நின்று அருள் பாலிக்கும் தமிழ் கடவுளாம் முருகப்பெருமானை பக்தர்கள் மனமுருகி வேண்டி நிற்கும் தைப்பூச திருநாள் இன்று. வரம் தரும் கந்த குமரனை போற்றி நாட்டின் பல ஆலயங்களில் தைப்பூச திருநாள் வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் சிலாங்கூர் பத்துமலை ஸ்ரீ சுப்பிரமணியர் சுவாமி திருத்தலத்தில் காலை நேர நிலவரங்களோடு இன்றைய Bernama Seithigal தொடக்கம் காண்கிறது.
தை மாதம் தொடங்கியதிலிருந்தே பக்தர்கள் பால் குடங்களையும் காவடிகளையும் ஏந்தியவாறு தங்களின் நேர்த்தி கடன்களை செலுத்த தொடங்கிவிட்டனர். அந்த வகையில் நேற்றும் இன்று காலையும் பக்தர்களின் எண்ணிக்கை கட்டுக்கடங்காமல் அதிகரித்திருக்கும் நிலையில் லட்சக்கணக்கான பால் குடங்கள் ஆலயத்திற்கு வந்தடைந்ததாக ஆலயத்தின் மேல்குகை தலைமை அர்ச்சகர் கருப்பையா பண்டாரம் கூறினார்.
இன்னைக்கு வந்து காலையில் வந்து முருகப்பெருமானுக்கு வந்து தீர்த்தவாரி என்ற உற்சவம் வந்து நடைபெற்று இப்போ வந்து முருகனுக்கு வந்து தங்க வேல் சாத்தப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இதை தொடர்ந்து முருகப்பெருமானுக்கு வந்து ஆறு கால பூஜைகள் நடைபெறும். அதாவது வந்து இரவு வரைக்கும் வந்து இந்த சிறப்பு பூஜைகள்லாம் நடைபெறும். பக்தர்கள் வந்து இன்று வந்து இருபத்தி நான்கு மணி நேரமும் ஆலயம் திறந்திருக்கும்.
அதிகமான பக்தர்கள் ஒரே நேரத்தில் குழுமியதால் குகை கோவிலுக்கு செல்லும் பாதை கடும் நெரிசலுக்குள்ளானது. முதல் படி வரிசையில் பால் குடங்கள், இரண்டாவது படி வரிசையில் காவடிகள், அவசர தேவைகளுக்கு மூன்றாம் படி வரிசை மற்றும் மேலிருந்து கீழே இறங்குவதற்கு நான்காம் படி வரிசை என பிரித்து ஆலய நிர்வாகம் முறையான வழிகாட்டிகளை வைத்திருந்தாலும் அதனை பின்பற்றப்படாத சூழ்நிலை உருவானது. இதனால் பக்தர்கள் தங்களின் நேர்த்தி கடன்களை செலுத்த சிரமத்தை எதிர்நோக்கிய நிலையில் கால தாமதமும் ஏற்பட தொடங்கியது. இருப்பினும் பொறுமை காத்து முருகனின் தரிசனம் கிடைத்த மகிழ்ச்சியை சிலர் பகிர்ந்து கொண்டனர்.
காத்திருந்து நான் இங்கே வந்து எனக்கு எதிர்பார்க்காத ஒரு காட்சி, இந்த வேல் வைக்கிற வ வைபவம் வந்து எனக்கு பார்க்க கிடைச்சதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. கண்ணெல்லாம் கலங்கிருச்சு, அப்படியே புல் அரிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நான் முருகனுக்கு ரொம்ப நான் நன்றி சொல்லணும், இந்த காட்சி எங்களுக்கு பார்க்க வைத்ததுக்கு.
நான் இத்தனை வருஷம் நிறைய வருஷம் பால் குடம் எடுத்தேன். அப்புறம் இன்றைக்கி வந்து ரொம்ப நேரம் கழித்து வந்து வரிசையில் நின்று நான் வந்து பாலை ஊற்றினேன். அதுவும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா வந்து முன்னுக்கு முருகன் முன்னுக்கு நான் போய் பாலை ஊற்றினேன்.
ப்ரைமரி ஸ்கூல்லேருந்து நான் செய்கிறேன். எங்கள் ஃபேமிலியோடு தான் வருஷம் வருஷம் வந்துடுவோம். தைப்பூசத்துக்கு இங்கே தான் வருவோம், பத்திகேஃப்க்கு தான் வரோம், வேறு எங்கேயும் போக மாட்டோம். இன்னைக்கு வந்து நாங்கள் காலையிலேயே கேடிஎம் எடுத்து வந்தோம். ஒரு அஞ்சு மணிக்கு மாதிரி மேலே வந்தோம். கீழே வந்து ஆல்மோஸ்ட் ஒரு ஆறு மணிலேருந்து ஏழரைக்கு மேலே தான் நாங்கள் படி ஏறினோம். அப்புறம் இங்கே வந்து சேர்ந்தோம். ஸோ ரொம்ப நேரம் தான் இந்த வாட்டி.
மேலும் கந்தனின் மீது கொண்ட அளவற்ற அன்பை அவரின் திருவருளில் திளைத்து நின்ற பக்தர் ஒருவர் இவ்வாறு விவரித்தார்.
அவர் பாதத்தை சரணம் அடைஞ்சிட்டோமா எல்லாமே கடகடன்னு ஒன்று ஒன்றா நிறைவேறும்னு எனக்கு நம்பிக்கை. ஹண்ட்ரட் பர்சன்ட், அதாவது நூறு சதவீதம் நம்பிக்கை எனக்கு.
நான் தான் மொத மொத எடுக்க ஆரம்பித்தேன். அப்புறம் என் பிள்ளைங்கள்லாம் படிப்பு முடிய முடிய அதுங்களும் எடுக்க என் கூட எடுக்க ஆரம்பிச்சிருச்சு.
இதனிடையே பத்துமலை தைப்பூசம் இந்துக்களை மட்டுமின்றி பிற இனத்தவர்களையும் குறிப்பாக வெளிநாட்டு சுற்றுப்பயணிகளையும் அதிகம் கவர்ந்திருப்பதால் அவர்களின் வருகையும் சற்று அதிகமாகவே காணப்பட்டது.
First time in Batu Caves, first time experiencing Thaipusam, um, and I'm really glad that I came today to experience also, I guess, yeah, people believe and like how it feels spiritually charged.
ஆலயத்திற்கு வரும் பக்தர்களின் பாதுகாப்பு கருதி கீழ்த்தளத்தில் தேவையான அறிவிப்புகளை ஆலய தரப்பு வழங்கி வந்த நிலையில் சமுதாய கடப்பாட்டை வலியுறுத்தும் வகையில் இலவச சிகிச்சை முகாம்களும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன.
ஆறு முகம் கொண்ட ஐயா வருக, நீரிடும் வேலவன் நித்தம் வருக, சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக, சரவண பவனார் சடுதியில் வருக. ஆக சமுத்திரமாய் படர்ந்து கிடக்கின்ற பக்தர்கள் கூட்டத்திற்கு மத்தியில் ஒரு சிறு துளி போல உங்கள் முன் நின்று பேசிக் கொண்டிருக்கின்றேன். காலை பொழுதில் பக்தர்களின் கூட்டம் சற்று அதிகமாகவே இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். பால் குடங்களையும் காவடிகளையும் ஏந்தியவாறு பக்தர்கள் தங்களின் நேர்த்தி கடனை செலுத்தி கொண்டிருக்கின்றனர். ஆக இந்த எண்ணிக்கை நேரமாக ஆக அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதால் பக்தர்கள் தங்களின் உறவுகளையும் உடலையும் உடைமைகளையும் பாதுகாத்துக் கொள்ள தொடர்ந்து வலியுறுத்தப்படுகின்றது. நம்ம தமிழ் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ஃபஸ்லீலுடன் நான் கமலி காளிதாஸ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.